நீங்க பாக்குறது ரொம்ப மிரண்டு போயிடுற மிரண்டா குடிக்கிறீங்களா?
மிரண்டு போய்க்கிறேன் மேடம். மேடம்
ரொம்ப கோவமா என் கொக்கு கொள்ள எதனா குடிக்கிறீங்களா?
ஐயோ ஐயோ, என்ன சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்கிது.
ஆ என்ன சொல்றீங்க?
நீங்க எப்படியோ எல்லாம் பூந்து விளையாட்டுக்கிறீங்க உங்களுக்கு. மேடம் சொம்பு உள்ளது
என்னங்க பால் இருக்குது,
என்ன பால்?
ஆவின் பால் தொண்டை காயடிச்சு குடிங்க,
இதை குடிச்சா பில்லு வந்துடுங்களா?
மொத்தமே வந்துடும்.
பசங்க முன்னுடுவானுங்க போல இருக்குது.
ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
உங்களுக்கு துணி தந்தடா, ஏன்டா இப்படி அழிஞ்சு கிடக்குறீங்க?
என்னங்க நாங்க சாப்பிடுங்க.
மேடம் கரண்ட் ஆபீஸ்ன்னு சொல்றீங்க, இதுவும் கம்ப்யூட்டர் காலம்.
ஆமா காலம்.
பாலை சொந்த காசு எடுத்தாந்துக்கிறீங்க.
ஆமா நீங்க குடிக்கலாங்க.
உங்களை நம்பி குடிக்கலாமா? என்ன மேலே வேற தொடப்பு கட்டு கிடக்குது மேடம்.
எதுக்கு?
அது என் பொண்டாட்டி சீக்கிரமா வாடா பாடி நிக்கிறான். நீங்க பார்க்காதீங்க, எனக்கு பயமா இருக்குது.
ஆ நான் பாக்கல, குடிங்க.
1050 உஷா.
என்னங்க நல்லா இருக்குதா?
மேடம் பால் குடிச்ச உடனே எனக்கு என்ன ஒரு மூடு ஆகிற மாதிரி இருக்குது, எல்லாம் முறுக்கு ஏறுற மாதிரி இருக்குது.
என்ன சொல்றீங்க?
மேடம் எதனா ஒரு பாட்டு இருந்தா பாடுங்களேன்.
ஆ ஐயோ நான் சுத்தி தட்டின மட்டும் பாட்டு போட பாரு. இப்போ
ஐயோ எதனா கலருங்க மேடம்.
குடிமகனே
அம்மால 1050,
குடிமகனே நான் கொடுக்கட்டுமா உனக்கு?
1050 உஷா.
கொடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு குடிமகனே?
பெருகுடி மகனே கொஞ்சம் கொடி கட்டுமா, அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஐயோ அம்மா பிளேட் மாட்ட வீக்கா இருக்குது அம்மா.
இடைவிட்ட பூவினால்
1050
கண்ணீர் விட்ட மார்பினால்
பார்க்கலாம். எவ்வளோ எத்தனை பொறுத்துக்கிறாங்க?
இடைவிட்ட பூவினால் கதை வைத்த காட்டினி கண்ணீர் விட்ட மார்பினால்
முன்னாடி கரண்ட் ஆபீசர் சட்டையில ஆகுறாங்க.
எதுவரை போகுமோ அதுவரை போகலாம்.
உம்மால 1050.
நான்
ஏய், இரு பொறுமையா, நல்ல நேரம்.
கடவுளே ஆயம்மா, கடவுளே ஆயம்மா.
ஐயோ, ஆ ஆ உம்மால 1050.
எதுவரை போகுமோ அதுவரை போகலாம்.
அதேதான் அதேதான் மேடம், அதேதான். எது வரை போகுதோ அது வரை போகட்டும், எது வரை போகுதோ அது வரை போகட்டும்.
கெட்ட வார்த்தை நான்
முன்னாடி செஞ்சா பாக்கலாம்.
காலையிலே என்ன சாப்பிடுவான்.
என்னம்மா ஓவர் வோல்டேஜா? மிஷின் நம்மள வாரி அடிக்குது.
நீ பேசு.
ஐயோ ஐயோ, நம்ம என் பேட்டரி அதான். ஐயோ ஐயோ, வாடி
ஏய் வா அப்படியோ வா ஐயோ.
வாடி.
என்னது?
மேடம் என்ன என்ன 12 மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிற? பேண்ட் சட்டெல்லாம் போட்டு அந்த எதா மேடம்?
டேய், அதெல்லாம் தொழிச்சு பின்னாடி கம்ஃபர்ட் போட்டு காய வச்சிருக்கிறேன்.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா துவைக்கிறாங்க மேடம். 1080 ரூபாய் எடுத்தாந்தானே கவுண்டர் உள்ள போச்சு.
போச்சே.
இல்ல எனக்கு போன மாதிரி தெரியுது.
ஏய்
தெரிஞ்ச சத்தம் பணம் உள்ள போச்சு.
போச்சே.
அப்ப பில்லு கொடுங்க மேடம்.
கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் ஆப்பு
கரண்டே கிடையாதா? பில்லு எப்ப வரும்?
டைம் ஆகும்.
கரண்ட் அம்மா பில்லு கட்ட ஆளை கூப்பிட்டு. மேடம் டைம் ஆகி போச்சு. என் பொண்டாட்டி என்னை தேடுவா.
அதனால
சின்ன மேலே வர தொடப்பக்கத்து கடுக்கு.
இருக்குது
பில்லு கொடு மேடம், டென்ஷன் பார்த்தாது.
டென்ஷனா? கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாது. பில் வர டைம் ஆகும். 1 hour wait பண்ணு.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்?
1 hour ஆகும்.
ஐயோ அது வரைக்கும் தாங்காதுன்னு நினைக்கிறேனே.
என்னது?
துணி போனா போயாம் போது பில்லு கொடு மேடம்.
இல்ல
பில்லு
டேய், இது எந்த இடம் தெரியுதா?
கரண்ட் ஆபீஸ் தானே?
டேய், ஒரு வீட்டுக்குள்ள நோயிறாங்கன்னா, ஒரு கோயில்ல போறாங்கன்னா, இவ்வளவு பெரிய நேம் போர்டு அடிச்சு ஒட்டி வச்சுக்கிறேன். என்ன ஏதுன்னு பார்க்காத ஒரே குதலாட்டம் நடக்குது.
நான் தான் பாக்குறேன்.
இது நீதியா நியாயமா தர்மமா?
வந்தவாசி நுழைதேவி நாடகமா எப்படி தொங்குதுன்னு தொங்குனா கூட விட மாட்டாங்க நம்ம. அந்த போடாங்க என்ன இது?
தெரியுதா இல்லையா? ஏய், நல்லா கொட்டை எழுத்துல நேம் போர்டு அடிச்சு ஒட்டி வச்சுக்கிறேனே.
ஐயா கோட்டையில நான் பார்க்க மாட்டேன், நீ ஒன்னா பாரு.
ஏய், தெளிவா தெளிவா மிஸ் மிஸ் கற்சிலை இல்லைன்னு சொல்லிட்டு போட்டு தெரியல.
மிஸ் கிஸ்
கற்சிலை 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 கற்சிலை.
இது கரண்ட் ஆபீஸ் தானே மேடம்?
ஏய், இது யார் வீடு தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் வீடு தானே?
ஆமா ஆமா
கவுண்டர் உள்ள தானே நீங்க இன்னும் வெளியே வர்ற 1 hour ஆகும்.
ஆமா, வராது.
நீங்க நான் உக்காந்து வாங்கி போறேன்.
டேய் ஏந்திரா.
டாவா
டேய் பாடுசு.
பாடுசா
டேய் பொட்ட.
கரண்ட் ஆபீஸ்ல போட்டோன்னு கூட கேட்பாங்க.
டேய் லோக்கரு. டேய் பேப்பர்.
பேப்பர்
டேய் கட்டூரு. டேய் ஒயிட் நோட்.
4 லைன்ஸ்
போடா போ.
போடாவா? இது எந்த இடம் போட?
டேய், இது தாசி வீடுடா, தாசி வீடு.
ஐயோ அம்மா காசு என்ன தேவடியா தானே?
ஆ
தேவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் கோயிந்தாவா?
தேவடியா விடுன்னு தெரியாத கட்டிட்டு.
மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம்
ஏய்,
மேடம் எப்படியா விடுன்னு தெரியாது. 1050 ரூபாய் கட்டிட்டு பில்லு இல்லாத போல என் பொண்டாட்டி கூப்பிடுவோம். மேடம் மேடம் இந்த கோலத்துல போல ஊர்ல இருக்கிற நாய் விடாது. எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
டேய், இந்த தாசி கிட்ட வந்த பணமும் சுடுகாடு போன பணமும் திரும்பி வந்துக்குதா?
அப்ப 1050 ரூபாய் பணம்.
சரித்திரம் இருக்குதா? போச்சு. கோவிந்தா கோவிந்தா. ஏய் ஐயாதா.
ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, 1050 அம்போன்னு போச்சு. கரண்ட் பில்லு கட்ட தேவடியா விட்டு. மேடம் என்ன டென்ஷன் படுத்தக்கூடாது. முன்ன பின்ன நான் தேவடியா வீட்டுக்கு வந்தது கிடையாது. நீ எதிர்பார்க்கறதுல என்கிட்ட கிடையாது. தெளிவாத்தானே சொல்றேன் நானு. பணம் கொடுத்தனா பில்லு இல்லையா? பணம் நம்மள வந்தனா தூத்த கீச்சிருவேன் நான்.
டேய் ஐயோ ஐயோ, என்ன சொன்ன? என்ன சொன்ன?
நம்மளை அடிச்சு சா வச்சிருவேன்.
யாரா?
நம்மளை என் பின்னாடி ஒரு கூட்டமே இருக்குது.
டேய்
நம்மளை பிரிச்சு மேய்ஞ்சிருவான்.
டேய் இங்க வா, உன்னை ஒரு வேலை போட்டு தரேன், சரியா? வேலை போட்டு தரேன், சரியா?
செய்யலான்னு எனக்கு ஆசையா தான் இருக்குது. உடம்பு ஒத்து வைக்க மாட்டேன்.
இந்த வேலைக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
யாரு சரியாக்குதோ அவங்க நம்பரை வாங்கிக்க.
வாங்க வேண்டியதான் போ, என்ன கிடக்கு தரம்.
என்ன வேலை மேடம்?
ஏய் டாபர் மாமா, டாபர் மாமா, டாபர் மாமா வேலைடா. கூட்டி கொடுக்குறாங்களே டாபர் மாமா வேலை, அந்த வேலை போட்டு தரேன். அந்த வேலை நீ சரியா?
டாபர் மாமா வேலை.
டேய்
என் பேண்ட் என்ன, என் சொக்க என்ன? நான் வந்து டாபர் மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடி விட்ட டாபர் மாமா வேலை.
டேய் யார் அவன்?
எம்மா நான் ஒரு டாபர்.
அதே தான் அதே தான். ஏய், நீ ஒரே டாபுருதான். என்ன முறைக்கிற?
அவன் அவன் பணம் கட்டிட்டு வைத்திய அடிச்சுக்கிறான். மைக் எடுத்துக்கு நடுத்தருக்கு அம்மா ஆபரேஷன் பண்ணிட்டு போறாங்க பாரு. அம்மா
நல்லா இருக்குதியா?
நான் ஒரு நான் ஒரு நிக்க மாட்டேயா?
டேய் டேய் டேய், நட மாறி போச்சு, உடை மாறி போச்சு, மேல ஷால் மடிச்சு போட்டாச்சு.
ஷார்ட் போட்டாங்களா?
ஆமா, லுங்கி வந்து உனக்கு உள்பாவாடையா மாறி போச்சு.
கை வைக்காத, புது ஆபரேஷன்.
இந்த வேலை வேணாம்.
என்ன
இதோ சொன்னியா டாபர் மாமா வேலை, அந்த வேலை செய்தா பணம் நிறைய கிடைக்கும்.
இங்கேயே ஆரம்பிச்சிடலான்றியா?
இப்பவே ஆரம்பிச்சிரு.
நல்ல வேற பெரியவங்க நீங்க சொல்ற முதல் கரையாக்கி நீ தான்ப்பா எதனா குடிச்சா
ஆமா. ஆ, ஏய், என்ன வேணும் உனக்கு?
நல்லா இருக்கு. அந்த கூத்தாண்ட ஒரு புண்ணியத்துல குர்ரா மரமாட்டு ஆளுக்கிறவன் குர்ரா பையன் மிருதங்கார வர பார்க்கலாம்.
ஏய், காலையில தரேன்.
போயிட்டு வந்து பேர் பப்புளிக்கே எப்படி தரத்து
தலைவர் கொடுத்தா தான் வாங்கி தரேன் உனக்கு.
குடு மாமா.
கண்டிப்பா தரேன். காலையில கண்டிப்பா.
நல்லா இருக்குது அடிக்க தடவுற
ஏது போய் தப்புலையா?
நல்லா இருக்குது அண்ணாயம்.
இங்க வா. நாயம்மா.
காலையில இந்த தெருவை இறங்கி போனான்னா சொல்லுவாங்க, இதோ போற பச்சா கரண்ட் பில்லு கட்டினா சாப்பிடுமா. எல்லாம் யாரால? இந்த தேவையால.
ஏய் இங்க வா, இங்க வாடா.
தெய்வம் தெய்வம்
வரவனுங்க சும்மா வராங்களா? 6 பேர், 7 பேர், 8 பேர், 10 பேர் வந்து நின்னா என்ன பண்ணுவ?
எப்படி சமாளிக்கிற?
முடியுதா? என்னால முடியுதா?
முடியுதுன்னா விட்டுடு அந்த வேலையா.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, வர்ற அம்மைங்களே கீழே ஒருத்தர் ஏத்து மேல அர்ஜுனா கீழே அண்ணன் பக்கம் இறக்கிடு. இன்னைக்கு எதுனா சரியா?
கீழே ஒருத்தரை ஏத்தணும், வேலை முடிஞ்ச உடனே அந்த பக்கம் ஏறணும்.
மேல அந்த பக்கம் இறக்கிடுறேன்.
நான் ஓடிக்கணும், ஓடி அதுக்குன்னு இருக்கணும்.
வேற வேலை.
இந்த டாபர் மாமா வேலை மேக்சிமம் ஒரு 100 பேர் அனுப்பிட்டோமா?
ஆமா, இந்த வேலை தான் நீ செய்யணும். ஏன் அவ்வளவு கம்மியா? அவ்வளவு கம்மியா? அடிச்சா வேணும். ஏய், வாய் மூடுறா, மூடு வாய, வாய் மூடு,
எப்படியா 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 மேடம் எப்படியா?
மூடுற வாயா. உக்காரு கம்முனு, உக்காரு கம்முனு. டேய் உக்காரு, உக்காருடா, உக்காருடா. ஏய் உக்காருடா, கம்முனு, டேய் கம்முனு, கம்முனு உக்காரு. எங்கேயோ சென்று விட்டால் என்ன தெரியல.
அம்மா எந்த பஸ் முதல் கராக்கி? ஐயோ எடுத்துக்கிற வராண்டி அம்மா எந்த பஸ்?